ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிநாதன் உங்கள் ஆறாம் பாவமான மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே எந்த ஒரு வேலையும் பல முயற்சிக்கு பின்னர் வெற்றி காண்பீர்கள். உடல் நலனில் கவனம் தேவை மற்றும் வெளி உணவுகளை முழுமையாக தவிர்ப்பது உடல் நலனுக்கு நன்மை பயக்கும். ஏழாம் பாவமான ரிஷப ராசியில் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் மாத ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இதனால் வெளிவட்டாரங்களில் உங்கள் புகழ் மேலோங்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார். உங்கள் வாழ்க்கை துணையால் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். ஐந்தாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் எதிலும் துணிச்சல் ஏற்படும். நினைத்த காரியங்கள் கைகூடுவதால் மன மகிழ்ச்சி உண்டாகும். நான்காம் பாவத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று தொடர்வதால் வண்டி வாகனங்கள் பழுது பார்க்க நேரிடும். உங்கள் வீட்டில் மின் சாதனங்களுக்கு பழுது பார்க்க நேரிடும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் உங்கள் எட்டாம் பாவமான மிதுன ராசிக்கு செல்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை. வெளிவட்டாரங்களில் பேச்சை குறைப்பது நன்மை பயக்கும். எந்த ஒரு காரியத்தையும் அலட்சியமாக செய்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எனினும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 11, 1 மற்றும் மூன்றாம் பாவங்களில் விழுவதால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்கள் உடல் நலம் மேலோங்கும். உடல் பயிற்சி அவசியம். மூன்றாம் பாவமான மகர ராசியில் குரு பகவானின் பார்வை விழுவதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் தடையின்றி வெற்றி பெறும். திருமண தடைகள் விலகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும்.
மற்றும் 11ஆம் பாவத்தில் கேது பகவான் தொடர்வதாலும் குரு பகவானின் பார்வை விழுவதாலும் உங்கள் மூத்த சகோதரர்களின் அறிவுரையை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் சாலச் சிறந்ததாகும். ஜூன் மாதம் 7, 8, 9ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் வருவதால் தந்தையிடம் வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட வேண்டிய காலமாக அமையும். தினம்தோறும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வர உங்களுக்கு இருக்கும் பயம் விலகும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வணங்கி வர உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எனினும் முயற்சி அவசியம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.